Hi friends, welcome to A M Diary channel. இந்த வீக் ஃபுல்லாக ஃபைவ் டேஸ்க்கான சிம்பிளான lunch menu தாங்க பார்க்க போகிறோம். டே ஒனில் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பும் இந்த பருப்பு உருண்டைக்கான மாவுலேயே கொஞ்சமாக எடுத்துகிட்டு பருப்பு வடையும் செஞ்சுக்கிட்டேங்க. சிவப்பு தண்டுக்கீரை பொரியல், ரசம், இதுதாங்க இன்றைக்கான லஞ்ச். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த paruppu urundai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த paruppu urundai குழம்புக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் துவரம் பருப்பு, ஒரு கப் கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு இருக்குங்க. துவரம் பருப்பு மட்டுமே கூட போட்டு நீங்கள் இந்த உருண்டை குழம்பு செய்யலாங்க. இந்த பருப்புக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை சுத்தமாக நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரில் எட்டு வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஊற வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இந்த குழம்புல சேர்க்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையானது எல்லாமே அரைச்சாச்சுங்க. அடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பளவு சேர்த்துருக்கேங்க. இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டை மட்டும் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு சேர்க்குறப்ப குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கிடுச்சுங்க. இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் மிக்சி அலசின தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே பருப்பு உருண்டைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பருப்பில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, உருண்டை உடஞ்சி போயிடும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. உருண்டை உடையாமல் வரும். ரொம்பவும் அரிசி மாவு சேர்த்துடாதீங்க, உருண்டை ரொம்ப கெட்டியான மாதிரி ஆகிடும். இது கூட பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மீடியமான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இதில் ஒரு பத்து உருண்டை மட்டும் குழம்புக்குன்னு பிடிச்சி வச்சுட்டு மீதி இருக்கிறத பருப்பு வடை செஞ்சுக்கலாங்க. இதில் வடை செஞ்சிங்கன்னா இஞ்சி பூண்டு மட்டும் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துட்டு செஞ்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடாதீங்க, உருண்டை உடஞ்சி போயிடும். இந்த உருண்டையை இட்லி பாத்திரத்தில் நீங்கள் தனியாக வேக வச்சுட்டு கூட குழம்புல சேர்த்துக்கலாங்க. உருண்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. உருண்டையை சேர்த்த உடனே கரண்டி எதுவும் வச்சு கலந்து விட்டுறாதீங்க, உருண்டை உடஞ்சி போயிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு மெதுவாக அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. உருண்டை நல்லா வெந்துடுச்சுன்னா குழம்புக்கு அடியில் உருண்டை நிற்காமல் அப்படியே மேலே மிதந்து வருங்க. அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக paruppu urundai kulambu ரெடி ஆகிடுச்சு. இதே முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உருண்டை உடையாமல் வரும். புளி கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கான மெனுவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.